நல்லா இருக்கா? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? குரல் வரல, தொண்டை இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக வருது, இன்னும் சரியாகலை. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோன்னா மசால் ரோஸ்ட் பண்ண போகிறோம். மசால் ரோஸ்ட் பண்ண போகிறோம். அது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு மசால் ரெடி பண்ண போகிறேன். எப்படி பார்க்கலாம் வாங்க. நல்லா உருளைக்கிழங்கு அரை கிலோ உருளைக்கிழங்கு மசிச்சு வச்சுருக்கேன். வெங்காயம் நல்லா 3 பெரிய வெங்காயம், கொத்தமல்லி தழை, கருவேப்பிலை, இஞ்சி, பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். தாளிக்கிறதுக்கு எடுத்திருக்கேன். நம்ம இது ரெடி பண்ணிக்கலாம். வடை சட்னி பற்ற வச்சுக்கோம். எண்ணெய் ஊற்றிடலாம். தட்டி வைப்போம். சில்வர் வடை சட்டி சீக்கிரம் காஞ்சிடும். புகை வருது. எண்ணெய் காஞ்சிருச்சு. கடுகு போட்டுடலாம். கடுகு போட்டுடலாம். கடலைப்பருப்பு போட்டுக்கலாம். நல்ல எண்ணெயாக இருக்கிறதுனால புகை வருதுங்க. உளுத்தம்பருப்பு போட்டுக்கலாம். கடுகு உளுத்தம் பருப்பு கொஞ்சம் கலர் மாறிடுச்சு. நம்ம இப்போது வெங்காயம் போட்டுக்கலாங்க. வெங்காயம் நல்லா சின்ன சின்னதாக பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். வெங்காயம், பச்சை மிளகாய், இஞ்சி எல்லாமே போட்டுக்கலாங்க. வதங்கும் போது அந்த நறுக்கு நறுக்கு கடிக்கிறது கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
கூட கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். வதங்கட்டும். வெங்காயம் வதங்கிடுச்சு. நம்ம வெங்காயம் வதங்கும் போது உப்பு போடலை, ஏன்னா மசாலுக்கும் உருளைக்கிழங்குக்கும் பிடிக்கணும் இல்லையா, அதனால் இந்த கொத்தமல்லி தலையும் போட்டுக்குவோம். இப்போ மஞ்சத்தூள் நம்ம இதிலே போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் இது வெங்காயம் வதங்கும் போது நம்ம போட்டால் தான் அந்த மசாலுக்கு பிடிக்கும், உருளைக்கிழங்குக்கு பிடிக்கும். உருளைக்கிழங்கு போட்டு நம்ம மஞ்சத்தூள் போட்டால் அது எப்பவுமே அது பிடிக்காது. அதனால் நம்ம இதிலே போட்டுக்கலாம். போட்டு நம்ம இந்த உருளைக்கிழங்கு போட்டுக்கலாம். உருளைக்கிழங்கு நல்லா மசிச்சு வச்சுருக்கேன். இது நமக்கு உப்பு போட்டுக்கலாம் பார்த்துட்டு. போட்டாச்சு. லைட்டாக இதுக்கு கொஞ்சம் பெருங்காயம் போட்டுக்கலாங்க, ஏன்னா உருளைக்கிழங்கு வாயு தானே. இஞ்சி போட்டிருக்கேன், இருந்தாலும் வாசனை வருதா? வருதா? அதே வெங்காயம் வதக்கும் போது நம்ம மஞ்சத்தூள் போட்டால் தான் இதுக்கு பிடிக்கும், இல்லைன்னா அங்கங்கே திப்பி திப்பியாக பிடிக்கும். எப்போவுமே தாளிக்கும் போது மோர் குழம்புக்கு எல்லாமே நம்ம தாளிக்கும் போது எண்ணெயில் போட்டால் தான் குழம்புக்கெல்லாம் மிக்ஸ் ஆகும். மசாலா ரோஸ்ட்டுக்கு உருளைக்கிழங்கு மசாலா ரெடி. நல்லா எல்லா பக்கம் பிடிச்சிருச்சா? உப்பும் பிடிச்சிருக்கும். எல்லா இடத்துலையும் மஞ்சத்தூளும் பிடிச்சிருச்சு, உப்பும் பிடிச்சிருக்கும். நான் தண்ணி எதுவுமே ஆட் பண்ணல. அதில் இருந்த எண்ணெயும் உருளைக்கிழங்கு மசிச்சா அந்த மசாலாவோட தண்ணி தான் மட்டும்தான்.
ஓகே, இனி இது அப்படியே நம்ம தோசை வாக்கும்போது ஊற்றிக்கலாம். இது நம்ம ஒன்றும் பண்ணோன்னா இப்படியே மாற்றி வச்சுப்போம். ரோஸ்ட்டு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம இந்த மசாலா போட்டுருவோம். ஒரு பக்கமாக நம்ம போட்டால் போதும். நிறைய வேணால் நிறைய சாப்பிட்லாம். உருளைக்கிழங்கு என்ன பொருளாக இருந்தாலும் லிமிட்டாக சாப்பிடணும். அதனால் நம்ம இப்படி மடித்து ரெண்டு தோசை வார்த்துட்டேன். சட்னியும் ரெடி ஆயிடுச்சு.
மசால் தோசை, தேங்காய் சட்னி.
மசால் தோசை, தேங்காய் சட்னி. எவ்வளோ எடுங்க. ஈஸியான மசாலா ரோஸ்ட்டுங்க, நம்ம வீட்டில் செய்கிறது. நீங்கள் எப்படி செய்யணும் எங்களுக்கும் கமெண்ட் பண்ணுங்கள். நான் செய்கிற மாதிரி தான் நீங்களும் செய்கிறீங்களான்னு எனக்கும் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த சட்னி வந்து சட்னி நீங்கள் நார்மல் சட்னி தான். நம்ம சட்னி அரைக்கும்போது பொட்டுக்கடலை, இஞ்சி, பச்சை மிளகா, கொத்தமல்லி தழையெல்லாம் போடுவீங்க இல்லையா? அதுக்கப்புறம் நீங்கள் இதில் போடும்போது ரெண்டு சோம்பு போட்டு அரைச்சி பாருங்கள். சட்னி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி மசாலா ரோஸ்ட்டுக்கு நீங்களும் பண்ணுங்கள். ஒருத்தர் இது தக்காளியும் போடலை, ஆனால் மசாலா ரோஸ்ட்டுக்கு வேண்டாம் இதில். அதனால் நம்ம குருமா பண்ண முடியல. நல்லா டேஸ்ட்டாக பண்ணியிருக்கேன். நீங்களே செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். டேஸ்ட்டு பார்க்கலாம். சரி, எனக்கு மசாலா ரோஸ்ட் பண்ணோன்னா சட்னியே தேவையில்லைங்க, நம்ம அப்படியே சாப்பிட்டுக்கலாம். இருந்தாலும் உங்களுக்கு கொஞ்சம் காட்டினால சட்னி ஊற்றி சாப்பிட்டு ரொம்ப டேஸ்ட்டுங்க. உங்களுக்கு தெரியும் மசாலா ரோஸ்ட் எப்படி இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ஈஸியான மெத்தட். நம்ம கடையில் போய் 1 70 50 இதெல்லாம் போட்டு சாப்பிட்டு போகிறோம். நம்ம வீட்டில் உருளைக்கிழங்கு மசிச்சு தாராளமாக திருப்தியாக வயிறு ஃபுல்லாக சாப்பிட்டுக்கலாங்க. அதனால் கண்டிப்பாக நாங்கள் கடையிலலாம் அதிகம் வாங்கி சாப்பிட மாட்டோம். வீட்டில் யாராவது செஞ்சு சாப்பிட்றது தான். அதனால் கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு பாருங்கள். பிடிச்சதுன்னா எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். எது இருந்தாலும் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களும் பேசுவோம். கண்டிப்பாக டாட்டா, பை பை.